Hello friends, இப்போ இன்னைக்கான aari cot பற்றி தான் பேச போகிறோம். காட் வந்து இந்த வாரத்துக்கான காட் வந்து அவைலபிளில் இருக்குது. சிட்டிங் காட்டும் இருக்குது, சேர் காட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சேர் காட் வேணும்னாலும் சேர் காட்டு, சிட்டிங் காட் வேணும்னாலும் சிட்டிங் காட்டு, இல்லை எட்டு லெக்கு ஒரு ஃப்ரேம் வேணும்னாலும் அப்படியும் கொடுக்கப்படும். இந்த வாரத்துக்கான புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிஓடி கிடையாது. அந்த இந்த காட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் வீக் தான் வந்து நம்மளுக்கு அவைலபிள்ல இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அதுக்கு அடுத்த வாரத்தில் வர்றது தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி முன்ன பின்ன வரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சேர் காட்டு வந்து ஃபிட் பண்ணி காமிக்கிறோம். செகண்ட் வந்து சிட்டிங் காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்ல பண்ணி கொடுக்குறோம். நல்ல ஒரு அயன் ராடு, ரெண்டு வாட்டி டபுள் ப்ரைமர் பண்ணி ஷைனர் பண்ணி தான் ஃப்ரேமை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். இது ரொம்ப வந்து யூனிக்காக ரொம்ப அழகாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளிப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கிளிப்பும் ரொம்ப டைட்டாக நிற்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேர் காட்டை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம சிட்டிங் காட் வந்து ஃபிட் பண்றத பாக்குறீங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து இது வந்து காஸ்ட்லி அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. பட் வந்து இது நாங்கள் செய்யும் போது எங்களுக்கு தான் வந்து டஃப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடத்துல வந்து பண்ணுறோம். இது நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து இந்த ஃப்ரேமை வந்து மொத்தமாக எடுத்து அப்படி பண்ணுறதே கிடையாதுங்க. இந்த வேலையை வந்து இப்போ நீங்கள் செய்யும் போது அதோட டஃப் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஃப்ரேம் வந்து செஞ்சு வரத்தோடு இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஷைனரும் வார்னிஷு இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் தனியாக ஆளை வச்சு தான் பண்ணுறோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துலங்க. நம்ம ஏரியாலேருந்து எல்லாமே பண்ணுறது வந்து கொஞ்சம் தூரம்தான். அப்படியெல்லாம் கால்குலேஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு two hundred two hundred two ஹண்ட்ரட்னு இப்படியே வந்து நிறைய வந்து காஸ்ட் வந்து இதாகுது. அதே மாதிரி இது வந்து டீ குட்ல ஏன் பண்றோம்னு கேட்டிங்கன்னா, வேற எந்த மரத்துலயாவது போட்டோம்னாக்கா வளைஞ்சிடுங்க, பெண்ட் ஆயிரும்ன்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டீ குட்லயே வந்து பண்றோம். ரெண்டாவது ஏன் இவ்வளோ தின்னா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, நம்ம கிளிப்புக்கு தகுந்த மாதிரி தாங்க இந்த ஃப்ரேமை வந்து ரெடி பண்றோம். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா நான் வச்சிருக்கேன். இந்த ரெண்டு ஃப்ரேம்லயும் கிளிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். லெக் மட்டும்தான் மாறும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா sitting cot sitting cot chair cot. சேர்ல உக்காந்து போடுறது சேர் காட்டுங்க, கீழே உக்காந்து போடுறது தான் சிட்டிங் காட்டு. ஏன்னா நிறைய பேர் சிட்டிங் காட்டுனா என்ன, ஒரு சிலருக்கு வந்து கிளிப்புனாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம வீடியோல நிறைய வந்து இந்த காட்டு பத்தி தான் போட்டிருப்போம். நீங்க வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து கிளிப்பை வச்சு தாங்க, பேஸ் வச்சு தாங்க இந்த காட்டே வந்து செஞ்சிருக்கோம். கிளிப் இல்லாம இந்த காட்டை வந்து நீங்க பண்ண முடியாது, ஒர்க் பண்ண முடியாது. ரெண்டாவது ஒரு மூணு பக்கம் வந்து கிளிப் போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து கயிறு கட்டுற மாதிரியும் நான் வந்து வீடியோல காமிச்சிருப்பேன். அந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். பட் ஆக மொத்தத்துல வந்து கிளிப் இல்லாம இந்த வீடியோவை பண்ண முடியாது.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததால் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.